ஒரு நாளைக்கு பதினஞ்சு பேம்பர்ஸ் மாத்துவோம். யாருக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது அப்படின்னு கண் கலங்கியிருக்காங்க நேத்ரனோட மனைவி. சின்னத்திரையில பல சீரியல்கள்ல குணச்சித்திர கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்த நேத்ரன் புற்றுநோய் காரணமா சிகிச்சை பெற்று வந்த நிலையில போன வருஷம் காலமானாரு. அவரோட மறைவுல இருந்து மீளா துயரத்துல இருக்கக்கூடிய நேத்ரனோட மனைவி தீபா, என்னோட கணவருக்கு வந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு கண்ணீர் மல்க சொல்லியிருக்காங்க. நேத்ரனுக்கு இதயத்துல பிரச்சனை இருந்துச்சு. அதுக்காக ஹோமியோபதி மருந்து எடுத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம கடந்த நாலு வருஷமாவே அடிக்கடி வயிற்று வலியோட அவதிப்பட்டு வந்தாரு. அதுக்கும் சிகிச்சை எடுத்துக்கிட்டாரு. ஆனா எதுக்காக அந்த வயிறு வலி அப்படின்னு அப்போ தெரியல. அதுக்கப்புறம் போன வருஷம் பிப்ரவரி மாதம் அவருக்கு புற்றுநோய் இருக்கிறது தெரிய வந்துச்சு. அதுவும் கேன்சர் அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல இருக்கிறது எங்களுக்கு நாலு மாசத்துக்கு பின்னாடி தான் தெரிய வந்தது. அதனால அவரால சரியா சாப்பாடு சாப்பிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் சாப்பாடு சாப்பிடுவாரு. அவரோட வெயிட் வெறும் முப்பத்தாறு கிலோ வரைக்கும் வந்துருச்சு. ஆளு அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறிட்டாரு. சில வாரங்கள் கழிச்சு அவருக்கு கீமோதெரப்பி ஆரம்பிச்சோம். முதல் அஞ்சு நாட்கள் நல்லா தான் இருந்தாரு. ஆறாவது நாள்ல இருந்து அவர் அறியாமலே மோஷன் போக ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நாளைக்கு பதினஞ்சு பேம்பர்ஸ் மாத்துவோம். அந்த அளவுக்கு இருக்கும். நான் இருந்தா நான் பாத்துக்குவேன். எனக்கு முடியலன்னா பசங்க தொடப்பாங்க. பசங்க என்னோட அப்பா தானே, நான் பாத்துக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நேத்ரனால அதை ஏத்துக்கவே முடியல. பிள்ளைங்க துடைக்க வேணாம், நீயே வா, நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாரு. நான் ஷூட்டிங்ல இருந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பர்மிஷன் போட்டு வந்து பேம்பர்ஸ் மாத்திட்டு போவேன். இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. அவருக்கு நாலு வருஷங்களா வயிற்று வலி இருந்துச்சு. ஆரம்பத்துல என்ன பிரச்சனை அப்படின்னு ஸ்கேன் எடுத்து பார்த்திருந்தா நேத்ரனை காப்பாத்தி இருக்கலாம். ஆனா இது சாதாரண வலிதான் அப்படின்னு அவரு அலட்சியமா இருந்துட்டாரு. ஒருவேளை அப்பவே இதை அவர் கவனிச்சிருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு என்னோட கணவர் உயிரோட இருந்திருப்பாரு அப்படின்னு மறைஞ்ச சீரியல் நடிகர் நேத்ரனோட மனைவி கண்ணீரோட பேட்டி கொடுத்திருக்காங்க. சீரியல் நடிகரான நேத்ரன் குழந்தை நட்சத்திரமா பல திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு. அவரு தொலைக்காட்சியில முதன் முதலா மருதாணி அப்படிங்கிற சீரியல்ல அறிமுகமானாரு. அந்த சீரியலை தொடர்ந்து பல சீரியல்கள்ல நடிச்சு பிரபலமான நேத்ரன் வில்லனாவும் நடிச்சிருக்காரு. சீரியல்ல தன் கூட சேர்ந்து நடிச்ச தீபா அப்படிங்கிறவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த தம்பதிகளுக்கு அபிநயா, அஞ்சனா அப்படின்னு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி சீரியல்ல நடிச்சிட்டு வந்த தீபா குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி நடிக்கிறத நிறுத்திட்டாங்க. குழந்தைகள் வளர்ந்ததுக்கு பின்னாடி மறுபடியும் சீரியல்ல என்ட்ரி கொடுத்த தீபா சிங்கப்பெண்ணே, முத்தழகு மாதிரியான தொடர்கள்ல நடிச்சிட்டு வராங்க. நேத்ரனோட முழு பேரு யுவராஜ் நேத்ரன். மருதாணி அப்படிங்கிற தமிழ் தொடர் மூலமா நடிச்சு பிரபலமானாரு. இவரோட கதாபாத்திரங்கள் பெரும்பாலும் நெகட்டிவ் ஷேட் பொருந்தினதாகவும் வில்லத்தனம் நிறைஞ்சதாகவும் இருக்கும். ஒரு சில விஜய் தொலைக்காட்சியில பத்து வருஷத்துக்கும் மேலா ரியாலிட்டி ஷோக்கள் அப்புறம் பிற சின்ன திரை தொடர்கள் மூலமா ரசிகர்கள் மத்தியில எப்பவுமே தனக்குன்னு ஒரு முத்திரையை பதிய வச்சுக்கிட்டே இருந்தாரு. சன் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான பிரபலமான மஸ்தானா மஸ்தானா டான்ஸ் ஷோவுல பங்கெடுத்துக்கிட்டு டைட்டில் வின்னர் ஆயிருக்காரு. அது அதுக்கு பின்னாடி ஜோடி நம்பர் ஒன் சீசன் த்ரீ அப்புறம் அஞ்சுலையும் பங்கேற்றிருக்காரு. அதே மாதிரி மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை கில்லாடிஸ் நிகழ்ச்சியிலையும் பங்கெடுத்திருந்த இவரு தொடர்ந்து சூப்பர் குடும்பம் நிகழ்ச்சியிலையும் பங்கெடுத்துக்கிட்டு வெற்றி பெற்றிருக்காரு.